ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே எல்லாத்துக்குமே தேவையான ஒண்ணு பாத்தீங்கன்னா ஊக்கம். அதாவது நம்மள ஓட வைக்கக்கூடிய, தட்டி கொடுத்து ஓட வைக்கக்கூடிய அன்பான வார்த்தைகள், நமக்கு ஊக்கத்தை தரக்கூடிய வார்த்தைகள். அப்படியாப்பட்ட வார்த்தைகளே ஒரு கதையா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படியாப்பட்ட கதையை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல இருந்த ஒரு ராஜா, அவரு ஒரு போர்ல தோல்வியுற்ற நிலையில தன்னோட உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடி ஒளிந்து கொண்டாராம். அரசன் மிகவும் வீரத்தோட போரிட்டாலும் அவரோட படைகள் மிகவும் சிறியதாக இருந்த காரணத்தினால அவரால் அந்த போர்ல வெல்ல முடியல. எதிரி நாட்டு அரசரோ மாபெரும் படைகள் வைத்திருந்தாரு. அந்த காரணத்தினால எதிரி நாட்டினர் மிக சுலபமா வெற்றி அடைந்தாங்க. தோல்வியடைந்த அரசனை கொன்று விடுமாறு வென்ற அரசன் கட்டளை இட்டாரு. அதனால தோல்வி அடைந்த அந்த அரசன் அருகில இருந்த காட்டிற்கு ஓடி சென்று அங்க இருந்த ஒரு பாழடைந்த குகைக்குள்ள ஒளிந்து கொண்டாரு. தோல்வியை கண்டதால அரசன் மிகவும் மன வருத்தத்துடன் காணப்பட்டாரு. தோல்வி உண்டாக்கிய மன சோர்வினால துணிவு இழந்து இருந்தாரு. எதனால் தோல்வியை அடைந்தோம் என்று எண்ணியபடி அரசர் குகையில படுத்து இருந்தாரு. அப்போ அந்த குகைக்குள்ள ஒரு சிலந்தி பூச்சியானது வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்தாரு. அந்த சின்ன சிலந்தியோட செயல் அரசனோட கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. அந்த பாழடைந்த குகையில ஒரு பகுதியில அந்த சிறிய சிலந்தியானது ஒரு வளைய பின்னுவதற்கு மிக கடுமையா முயற்சி செய்து கொண்டிருந்தது. சிலந்தி சுவரின் மீது ஊர்ந்து செல்லும் போது வலையில் அது பின்னிய நூல் அறுந்து சிலந்தி பூச்சி கீழே விழுந்து விட்டதாம். இது மாதிரி பல முறை மேலே ஏறுவதும் கீழே விழுவதுமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் அது தன் முயற்சிய, தான் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின இடையில நிறுத்தாம மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்து கொண்டே இருந்தது. அந்த சிறிய சிலந்தியானது இறுதியில வெற்றிகரமாக அதனோட வளைய பின்னி முடித்தது. அரசன் அங்கு நடந்தேறிய காட்சிகள் அனைத்தையும் கூர்ந்து கவனித்தாரு. இந்த சிறிய சிலந்தியே பல முறை தோல்வி அடைந்து தன்னோட முயற்சியை கைவிடவில்லை. நானும் ஒரு நாட்டின் அரசன், நான் ஏன் முயற்சியை கைவிட வேண்டும்? நான் கண்டிப்பாக மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள்ள எண்ணினாரு. ஆகையால மீண்டும் தான் தோல்வியுற்ற எதிரி நாட்டினருடன் போர் புரிய தீர்மானித்தார். அரசன் தான் வசித்து வந்த காட்டிற்கு வெளியே சென்று தனக்கு நம்பிக்கைக்கு உரிய நபர்களை சந்தித்தாரு.
தன்னோட நாட்டுல உள்ள வீரர்களை எல்லாம் ஒன்றிணைத்து பலம் மிகுந்த ஒரு இராணுவ படைய உருவாக்கினாரு. தன் எதிரி நாட்டு வீரர்களுடன் மிக தீவிரமாக போர் புரிந்தார். இறுதியாக அந்த போர்ல வெற்றி அடைந்தார். அதனால அந்த அரசன் எதிரி நாட்டிடம் இருந்து தன் நாட்டினை மீட்டி எடுத்து மீண்டும் நல்லாட்சி செய்தாரு. போர்ல தோல்வியுற்ற அந்த பாழடைந்த குகையினுள் படுத்திருக்கும் போது அவருக்கு அறிவுரை போதித்த அந்த சிறிய சிலந்தி பூச்சியினை அவர் என்றுமே மறக்கவில்லை. நமக்கு ஏற்படும் தோல்விய வெற்றியாக உருமாற்றிக் கொள்ள மனதிற்குள்ள மிகுந்த தன்னம்பிக்கை எழ வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் நம்மளை செதுக்கும். நம் எதிர்கொள்ளும் தோல்விகள்ல இருந்து கற்றுக்கொண்டு செயல்படும் போது வெற்றி நிச்சயம் உண்டு. எத்தனை முறை தோல்வியை அடைந்தாலும் வெற்றி என்னும் இலக்கினை அடைந்தே தீருவேன் என்ற மன உறுதியோடு மன தைரியத்தோடு செயல்பட்டால் நாம் தோல்வியை தோற்கடிக்க தாராளமாக வைக்கலாம். நம் வாழ்வுல எதிர்கொண்டு செயல்படும் செயல்பாடுகள்ல இருந்து வெற்றிக்கான துணிவு வேண்டும், நம்பிக்கையும் வேண்டும். அதை விட மனதுல உறுதி வேண்டும். துணிவு வேண்டும் என்று சொல்லும் போது அது முரட்டுத்தனமா துணிவாக இருத்தல் கூடாது. உதாரணமா காட்டுல புலி பதுங்குவதற்கு காரணம் அதனுடைய நிதானமே ஆகும். அது நின்று நிதானமாக பாய்ந்து அடிக்கும். அந்த புலிய போன்ற நிதானத்துடன் கூடிய துணிவு இருத்தல் வேண்டும். அப்போதுதான் நாமும் நின்று நிதானமா விளையாடி வெல்ல முடியும். நாம் இலக்கை நோக்கி பயணிக்கின்ற பயணத்துல வெற்றி பெற இது போன்ற துணிவு எப்பவுமே வேண்டும். ஒரு செயலை நன்கு தீர ஆராய்ந்து தெரிந்து கொண்ட பிறகுதான் அச்செயலை தொடங்க வேண்டும். ஒரு செயலை தொடங்கிய பின்பு அச்செயலை பற்றி ஆராய்வது சரியல்ல. இடையூறு ஏற்பட்டால் அச்செயலை பாதியில நிறுத்துவதோ அல்லது கைவிட்டு விடுவதோ சரி கிடையாது. எப்போதும் நினைத்த உடனேயே ஒரு செயலில் ஈடுபடக்கூடாது. ஒரு செயலை செய்யும் போது அதன் வழியறிந்து அதுல ஈடுபட வேண்டும். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பது வள்ளுவனோட வாக்கு. எந்த ஒரு செயலையும் துணிவு இல்லாம தொடங்கினால் அது அச்செயல் தெரிந்துவிடும். ஒரு செயலை துணிவு இல்லாம செய்யும் போது சோர்வு ஏற்பட்டாலோ இல்லைன்னா இடையூறு, அதற்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டாலோ அந்த செயலை பாதியிலேயே விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் துணிவு இருந்தால்தான் பயம் இல்லாம எந்த ஒரு செயலையும் தெளிவாக செய்து முடிக்க முடியும். அச்சம் அதாவது பயம் என்பது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மனத்தடையாக இருக்கிறது. நம்ம துணிவு இல்லாம பயப்படும் போது ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணுங்க. நாம ஒரு செயலை செய்வதற்கு அஞ்ச தொடங்கினால், அதாவது பயப்பட்டோம் அப்படின்னா அது நம்மிடம் உள்ள பலத்தை குறைப்பது மட்டும் இல்லாம அது நம்முடைய எதிரியின் பலத்தையும் கூட்ட செய்கிறது. அதனால எந்த ஒரு செயலையும் நல்லது, நேர்மையானது, 4 பேருக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதுன்னு நம்ம மனசுக்கு பட்டதுன்னா அதை துணிவுடன் செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். ஓம் நம சிவாய. நன்றி.